அன்பான சகோதர சகோதரிகளே, மறுபடியும் மறுபடியும் சொல்றேன், ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை தவிர விடுதலை கொடுக்கறதுக்கு உலகத்துல யாருமே கிடையாது. குமாரன் விடுதலையாக்கினால் மெய்யாகவே நீங்கள் விடுதலை ஆவீர்கள். குமாரனாகிய இயேசு கிறிஸ்து விடுதலையாக்கினால் மட்டுமே நீங்கள் எல்லாரும் விடுதலையாக்கப்படுவீர்கள். இயேசு விடுதலையாக்கலனா அந்த உலகத்துல யாருமே விடுதலையாக்க முடியாது. இயேசு ஒருவரே உங்களுடைய பாவங்களை, சாபங்களை, உங்களுடைய நீங்க செய்த பாவங்கள் அனைத்தையும் மொத்தமாக நீங்க செய்யற எல்லாவற்றையும் ஆண்டவரே விடுதலையாக்கிறதுக்கு இயேசு மட்டும்தான் முடியும். இயேசுவால முடியாத காரியம் உலகத்திலே இல்லைங்க. இன்னைக்கு இதை பார்த்து கொண்டிருக்கிற அநேக ஜனங்கள், இதை மீடியால பார்த்து கொண்டிருக்கிற ஜனங்களா இருந்தாலும் சரி, எல்லாருக்குமே இந்த ஒரு விஷயம் நான் சொல்ல கடமைப்பட்டிருக்கேன். நீங்க ஒரு ஒரு குடும்பத்திலையும் இன்னைக்கு அநேக பாவங்கள், சாபங்கள் எல்லாமே இருக்குங்க. துன்பத்தோட தான் எல்லாருமே வாழ்ந்துட்டு இருக்கீங்க. வெளியில யாருமே சொல்லல, நான் நல்லா இருக்குங்க, சந்தோஷமா இருக்குங்கன்னுட்டு நடிப்பு தான் நம்ம நடிச்சிட்டு இருக்கோம். ஆனா உள்ளுக்குள்ள 1000 குறைகள் இருக்கு. இது எல்லாம் மாறணுமா? இயேசு கிட்ட வாங்க. இயேசு ஒருத்தரால தான் முடியும். நீங்க முட்டி போட்டு ஜெபம் பண்ணுங்க வீட்டுல இருந்தபடியே. அண்ணன் தம்பி அக்கா தங்கச்சி கிட்ட எல்லாம் சொல்லாதீங்க. ரோட்ல போய் அவங்க சொல்லி ஊதி பெருசாக்கி விட்டுருவாங்க. அப்பா அம்மா கிட்ட கூட சொல்லாதீங்க, பிள்ளைங்க கிட்ட சொல்லாதீங்க, மனைவி கிட்ட கூட சொல்லாதீங்க. உள்ள ரூம்ல கதவை தாப்பால் போட்டுக்கின்னு ஆண்டவரே என்னை காப்பாத்துங்க, மன்றாடுங்க, கத்துங்க, கதறுங்க. உங்களுடைய ஜெபத்தை ஆண்டவர் கேட்பாரு, உங்களுடைய துன்பத்தை போக்குவாரு. இயேசுவால் கூடாத காரியம் ஒண்ணுமே இல்லைங்க. நீங்க பாவத்துல விழுந்து கிடந்தீங்கன்னா சாகிற வரைக்கும் அந்த பாவத்திலே தான் இருப்பீங்க. இன்றைக்கு ஒரு விடுதலையான நாள்னு நினைச்சுக்கோங்க. எங்க வார்த்தையை நீங்க கேட்டு இதன்படி நீங்க நடக்க ஆரம்பிச்சீங்கன்னா உங்க வாழ்க்கையில மிகப்பெரிய மாற்றம் வரும். இன்னைக்கு ஏங்க நல்லா யோசிச்சு பாருங்க. நாங்க பேசுறது எதுவுமே எங்களுக்காக கிடையாது, உங்க மனைவி பிள்ளைகளுக்காக தான் நாங்க பேசிட்டு இருக்கோம். உங்க வாழ்க்கைக்காக தான் நாங்க பேசிட்டு இருக்கோம். முதல்ல அதை சிந்திச்சு பாருங்க. உங்க மனைவி பிள்ளைங்க சந்தோஷமா இருக்கணும். இப்ப எல்லாருக்குமே பிள்ளைங்க இருப்பாங்க, அவங்க நல்லா படிக்கணும், ஸ்கூலுக்கு போகணும், நல்லா படிக்கணும், ஒரு நல்ல வேலைக்கு போகணும், அவங்க வாழ்க்கை நல்லா இருக்கணும், மேலும் உயரணும். அப்போ சிந்திச்சு பாருங்க. உங்களுடைய பணத்தை நீங்க தூக்கின்னு போயிட்டு குடியில விட்டுட்டு வந்தீங்கன்னா எப்படிங்க முன்னுக்கு வர முடியும்? அந்த குடும்பம் எப்படிங்க விருத்திக்கு வரும்? இன்னைக்கு செய்யற தவறு தான் நாளைக்கு வரும். குடிக்காரங்களாம் சொல்லுவாங்க, இன்னைக்கு நான் விட்டுறேன், இன்னைக்கோட நான் விட்டுருவேன், நாளையிலிருந்து நான் குடிக்க மாட்டேம்மா. எல்லா மனைவி கிட்டையும் எல்லா குடிக்காரங்களும் சொல்ற வார்த்தை இதுதான், இன்னைக்கு ஒரே ஒரு நாள் தான் நான் குடிக்க போறேன், நாளையிலேருந்து நான் குடிக்கவே மாட்டேன். கடைசியில் வீட்டுக்கு வருவார், தள்ளாடின்னு வருவார், குடிச்சிட்டு மறுநாள் அவங்க மனைவி கேட்பாங்க, என்ன இந்த மாதிரிலாம் பண்றியே அநியாயம். இன்னைக்கு ஒரு நாளோட முடிச்சுட்டு அவள் தான், நாளையிலேருந்து நான் குடிக்க மாட்டேன்னு வீட்டில் டிப்டாப்பாக போவார். மறுநாள் தள்ளாடினே வந்து விழுவார். இதே கதை தான். வருஷங்கள் உருண்டோடி போயிடும், வாழ்க்கை போயிடும். கடைசி நேரத்தில் உங்கள் நரம்புகள், நாடி நரம்பு எல்லாம் இழந்து போய் கல்லீரல் பாதிக்கப்பட்டு நாங்கள் ஆஸ்பத்திரி, நிறைய ஆஸ்பத்திரி நாங்கள் போகிறோம். கல்லீரல் வீங்கி போச்சுன்னா வயிறு வீங்கி போய் கை கால்லாம் வீங்கி போய் நிலைமை மோசமாய் சாகிற நிலைமையில கிடப்பாங்க. பாவத்தின் சம்பளம் மரணம். நீங்க பாவம், குடின்றது ஒரு பாவம். இந்த குடிக்க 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 என்ன ஆகும்? அந்த பாவத்துல போய் விழுந்தீங்கன்னா மரணம் தான். தலைமாட்டில் மனைவி வந்து உட்காந்து அழுதுட்டு இருப்பாங்க கடைசி நேரத்தில். ஐயோ என் கணவர் போய் எல்லாமே முடிஞ்சு போச்சே, நான் எவ்வளோ சொன்ன அந்த பாவி கேட்கலையே. ஏங்க இறக்குற நேரத்தில் நீங்க என்ன யோசிச்சு என்னங்க பிரயோஜனம்? பலனே கிடையாது, எந்த பலனும் கிடையாது. சிந்திச்சு பாருங்க. ஆண்டவர் எங்க இன்னைக்கு பாவம் பெருகி போச்சுன்றதுனால தான் எங்ககிட்ட உணர்த்துறாரு ஆண்டவர். நீங்க போங்க பேசுங்கன்னு சொல்றாரு, உணர்த்துறாரு. ஆண்டவர் நேர்ல வந்து பேச மாட்டாரு, உணர்த்துவார். எங்களுக்கு அடிக்கடி உணர்த்துவார். ஜபத்துல நாங்க இருக்கும்போது சொல்லுவாரு. அநேக உணர்த்துதல் எங்களுக்கு கிடைக்கும். ஒரே விஷயத்தை அடிக்கடி சொல்லிட்டே இருப்பாரு. அப்ப சொல்லும்போது எங்களுக்கு ஆண்டவர் நம்ம கிட்ட உணர்த்துறாருன்னு சொல்லி நாங்க அந்த ஊழியத்தை செய்யறோம். இது எங்களுக்கு எந்த ஒரு லாபமும் கிடையாதுங்க. நாங்க செய்யற அந்த ஊழியத்துல எந்த லாபமும் இல்லை. ஆண்டவர் எங்களை அனுப்புறாரு, உங்களுக்கு லாபம். முதல்ல சிந்திச்சு பாருங்க. என்னடா இவங்க வந்து ரோட்ல கத்திட்டு இருக்காங்களான்னு கூட நீங்க நினைக்கலாம். முழுக்க முழுக்க உங்களுடைய நன்மைக்காக உங்க மேல ஒரு அன்பு வச்சுதான். இயேசு கிறிஸ்து அன்பானவர். அவங்க பிள்ளைங்க நாங்கெல்லாம் அன்போட வாழ்ந்துட்டு இருக்கணும். எங்களுடைய கடமை அதுதான். நாங்க 4 பேருக்கு நன்மையை செய்யணும், அதான் எங்க வேலையே. அதனால தான் நாங்க சொல்ல வந்திருக்கோம். நீங்க மனம் திரும்பினீங்கன்னா பரலோக ராஜ்யமே சந்தோஷப்படுங்க. நீங்க ஆண்டவருக்குள்ள நீங்க முதல்ல நீங்க ஜெபம் பண்ணி பாருங்க, ஆண்டவர் உங்களுக்கு நன்மை செய்வாரு. கர்த்தரால் கூடாத காரியம் ஒன்றுமே இல்லைங்க. இந்த பகுதியை சேர்ந்த அனைவருமே நாங்க அந்த வார்த்தைகளை கேட்டு நீங்க வந்து பலனடைந்தீங்களா, அதை விட சந்தோஷம் எங்களுக்கு வேற எதுவுமே இல்லைங்க. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. நன்றி, ஆமென்.